அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் ஏழ்மை, கடன் நீங்கி அரசனை போல் வாழக்கூடிய அளவிற்கு பல நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமையிருக்கு. அந்த வகையில கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு வக்ரம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும் புதனும், விருச்சகத்தில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றும் ராகு சஞ்சரிக்கின்றாங்க. இந்த பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வக்ரம் பெற்று சஞ்சரித்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதன் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தினுடைய தொடக்க நாளிலேயே ஆறாம் இடத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. அவரோடு ராகுவும் இணைந்திருப்பது நன்மை என்றுதாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக நடைபெறாது என்றிருந்த காரியங்கள் கூட துரிதமாக நடைபெற்று உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. எதிரிகளுடைய பலம் குறைய ஆரம்பிக்குங்க. இவ்வளவு நாட்களாக கடன் சுமையால் அவதிப்பட்டு வந்த கன்னிராசினியர்களுக்கு இனி வரும் காலங்கள்ல கடன் சுமை குறைய வழிபிறக்க இருக்கு. ஆரோக்கிய சீர்கேடுகள் அகலுங்க. உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்குங்க. நினைத்தவர்களுக்கு இப்போது நிச்சயம் நினைத்த காரியத்தில் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்த்து கொள்ள இருக்கீங்க. யோக லாபம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் மேலும் அதிகரிக்க செய்யும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல லாபஸ்தானத்தில் குரு பகவான் அவரது உச்சகதியில் சஞ்சரிப்பது நல்ல வரவை குறிக்குதுங்க. குடும்ப சூழ்நிலை மன நிறைவை அளிக்கும் விதமாகவும் அமையிருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை பிறத்தல் போன்றவை நிகழ இருக்குதுங்க. இதன் காரணமாக குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்தும் நிறைந்து காணப்பட இருக்குதுங்க. இவற்றின் காரணமாக குடும்ப உற்சாகமான சூழ்நிலையை உருவாகுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. நிரந்தர நோய்களுக்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கும் கூட உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதிங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்கு. அதாவது சொந்தமாக இடம் வாங்குவது, வீடு வாங்குவது அல்லது நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர இருக்கீங்க. குறிப்பா கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால முன்னேற்றம் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டம் அமைய இருக்குது. அதே போல் கன்னி ராசியில் உள்ள உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்திற்கு அதிகாரம் படைத்த சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து கும்பராசியில் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் பணி உத்தரவு கிடைக்க பெற இருக்கீங்க. தற்காலிக பணிகள்ல உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுங்க. வெளிநாடுகளில் பணியாற்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஒரு சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில மாதங்களாக ஏன் வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமோ அல்லது துறை மாற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மொத்தத்தில் உத்தியோகத்தில் உள்ள கன்னிராசினியர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் வர்த்தகத்துறையினருக்கு மிகவும் அனுகூலமான ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கையிலுள்ள வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் விஸ்தரிப்பு திட்டங்களை தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் தொழில் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகளும் உள்ளத கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகள் திட்டமிட்டு நீங்கள் மேற்கொள்ளலாங்க. புதிய கிளை நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்பதால் அதற்கான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அலைச்சலும் உழைப்பும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. நல்ல வாய்ப்புகள் எளிதில் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக வருமானம் உயருங்க. உங்களுடைய பொருளாதார நிலையை சரி செய்து கொள்ள ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று வாய்ப்பும் உருவாக இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்குங்க. கர்நாடக சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், ஆன்மீக உபன்யாசர்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் நிகழும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. வருமானம் உயருங்க. செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் சுக்கிரனும் சனி பகவானும் பிரதானமானவர்கள். இவ்விரு கிரகங்களும் தற்போது அரசியல் துறை அன்பர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வருகிறாங்க. கட்சியில் ஆதரவு பெருகுங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் நேரடி தொடர்பு ஏற்பட இருக்கு. அதனால் எதிர்கால நலனுக்கு கை கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறையை தனது பூரண கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ள கிரகம் புதனாவார். ஆதலால் அவரது வித்யாகாரகர் என போற்றப்படுகிறார். அவர் தற்போது உங்களுக்கு சாதகமாக இருப்பதால கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னி ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணம் முழுவதுமே செவ்வாய் பூரண பலம் பெற்று திகழ்வதால் பயிர்கள் செழித்து வளருங்க. விவசாயத்திற்கு அத்தியாவசியமான தண்ணீர் வசதி மற்ற வசதிகளுக்கு எந்த ஒரு குறை இருக்காதுங்க. புதிய கால்நடைகள் சேர இருக்கு. அவற்றின் பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்கு. வக்ர சனி பகவானும் ராகுவும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்திகரமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் அன்றாட பணிகள்ல ஆர்வத்தை மேம்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் கன்னிராசி அன்பர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு. திருமணத்திற்காக எதிர்நோக்கி இருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று நவகிரகங்கள்ல உள்ள சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.